ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Behind Bakthi நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இப்பொழுது முருகர் பக்தர்கள் அதிகம். முருகருக்கு பக்தர்களுக்கு முருகர் தான் அருள்பாலிக்கிறார். ஆனால் அந்த முருகருக்கு சோதனை காலம். அந்த காலகட்டத்தில் முருகருடைய விசேஷம் தைப்பூசம் வருகிறது. தைப்பூசம்லாம் தலைமுறை தலைமுறையாக விரதம் இருப்பாங்க. அந்த முருகருடைய அந்த தைப்பூசத்திற்காக பல்லாயிரக்கணக்கான மைல் யாத்திரையெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்து மக்கள் சார சாரையாக பழனிக்கு படையெடுப்பதும், அறுமுக பெருமாளை நோக்கி செல்வதும், அறுபடை வீடுகளுக்கு செல்வதும் எல்லாம் செய்வார்கள். அவ்வளோ பெரிய விசேஷம். அப்பேற்பட்ட தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமை 1/2/2026 அன்று வருகிறது. பூச நட்சத்திரம், தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் முருகருடைய விசேஷமான அந்த தைப்பூச திருவிழா. தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணையும் நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழில் தை 18 அன்று முருகனுக்கு உகந்த சிறந்த நாள் தைப்பூசம். ஞானம், வெற்றி மற்றும் செல்வ வளம் பெருகும் நாளாக கருதப்படுகிறது. பௌர்ணமி திதி மற்றும் பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த அற்புத நாளில் நம்மளுடைய பிரார்த்தனைகளுக்கெல்லாம் முருகர் செவி சாய்ப்பார். நரகாசுரனை அசுரனை வதம் செய்த நாள். மேலும் சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆழ்ந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம். தைப்பூசம் அன்று புண்ணிய நதிகளில் நீராடுவது சிறப்பு. 21 நாட்கள் 41 நாட்கள் என்று அவரவர்களுக்கு ஏற்ப விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்வது சிறப்பான அமைப்பு. காவடி ஆட்டம், பால்குடம் எடுப்பது என்று பக்தர்களுக்கு வேல் யாத்திரை, வேல்காவடி, அறுபடை முருகன் ஸ்தலத்துக்கு சென்று வழிபாடு செய்வது, முடியாதவர்கள் தங்கள் வீட்டுக்கு அருகிலே இருந்து முருகன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது, கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், இல்லைன்னா வெற்றிவேல் வீரவேல் என்று சொன்னாலே போதும். கடன், திருமண தடை, குடும்ப ஒற்றுமை, தேக ஆரோக்கியம், இப்படி எந்த பிரச்சனைகளுக்கும் முருகனிடத்தில் வேண்டுதல் செய்து அன்னதானங்கள் செய்வது, ஏழை எளியோர்களுக்கு உதவிகள் செய்வது என்று எல்லாம் செய்ய செய்ய அற்புதமான அமைப்பு ஏற்படும். தைப்பூசத்தில் நல்ல காரியங்களெல்லாம் நடைபெறுவதற்கு முருகன் எப்பொழுதும் அருள் பாலிப்பார். இந்தியா மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும், குறிப்பாக மலேசியாவில் எல்லாம் தைப்பூசத்தன்று விடுமுறை நாட்கள், மேலை நாட்களில் நிறைய ஊர்களில் விடுமுறைகள்லாம் இருக்குது. சீனர்களும் தமிழர்களும் மற்றும் ஆங்கிலேயர்களும் மலாய் மொழி பேசக்கூடியவர்களும் முஸ்லீம் சகோதரர் சகோதரிகளும் கூட தைப்பூசத்தை சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான காலகட்டம். நேயர்களுக்கு தைப்பூசத்தின் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தைப்பூசம்தான் முருகருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீர்க்கும். அதனால தான் Behind Bakthi தைப்பூசத்தை பற்றி பேசுகிறச்ச ஒத்துக்கினது. நார்மலாக காலையிலேருந்து ராத்திரிக்குள்ளே அந்த பூச நட்சத்திரம் முடிஞ்சால் தைப்பூசம் மறைஞ்சிரும். ஆனால் முருகருக்கு சோதனை திருப்பரங்குன்றத்தில் முதல் படையில் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம் இல்லை. உங்களை போல் என்னை போல் நிறைய முருக பக்தர்களுக்கு அது ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்ததில்ல. அதை தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அதுக்கு என்ன பண்ணுறது? முருகருக்கே சோதனை வரும், உலகத்தில் வரும். எத்தனை ஆலயங்கள் சேதமடைஞ்சது. முருகருக்கே அந்த காலகட்டத்தில் பார்த்தால் அரக்கர்கள் வந்து பிரச்சனை பண்ணுவதை போல் HRNC துறை அதிகாரிகள், HRNC துறை நிர்வாகத்தினர், அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் யாரையோ திருப்திப்படுத்துவதற்கு, அதாவது கார்த்திகை தீபம் அன்று கோர்ட்டு உத்தரவு போட்டாலும் நாங்கள் தீபம் ஏற்ற விடமாட்டோம்னு திருப்பரங்குன்ற முருகருக்கு தீபத்தை ஏற்றுவதை தடை செய்து அந்த இரவு நிகழ்வெல்லாம் நடந்ததில்லை. சரி, எல்லாத்துக்கும் ஒரு சாங்கியம் நம்ம சொல்லுவோம். கோயிலில் தான் சாங்கியம் பண்ணால் கிடையாது. நம்மளும் முருகருக்கு இப்போ இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு சாங்கியம் என்ன பண்ணலாம்? அதனால் 1/2/2026 அன்று மாலை மணி பூச நட்சத்திரம் 6 மணி ஞாயிற்றுக்கிழமை, என்ன ஓராது குரு ஓரை, 6 மணி 9 நிமிடத்திலிருந்து 6 மணி 59 நிமிடத்துக்குள்ள நல்ல ஜம்முன்னு முடிந்தால் 7 அகல் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் போட்டு 7 அகல்ல 7 டிராப் வச்சுக்கோங்க, வேப்பெண்ணெய் கலந்துருங்க. அந்த 7 டிராப்பும் இல்லைன்னா மொத்தமாக கலந்து கூட 7 டிராப் கலந்து 7 அகல்ல ஊற்றிடுங்க. பஞ்சுத்திரை போட்டு ஏற்றிட்டு கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், முருகரை பற்றி பாடல்கள் எல்லாம் ஜபித்து வீட்டு வாசலில் வைங்க, இல்லை வீட்டு பூஜை அறையில் வைங்க. நான் ரூமில் இருக்கேன்னா ரூமில் வைங்க, இல்லை கோயிலில் கூட போய் வேண்டுங்க.
இல்லை 7 அகல் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா 2 அகல், ஒன்று முருகனுக்கு ஒன்று உங்களுக்கு. 6 மணி 9 நிமிடத்துலேருந்து 6 மணி 59 நிமிடம் வரை இந்த 1ஆம் தேதி 2வது மாதம் 2026ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசத்து அன்று என்னை பொறுத்த வரைக்கும் Behind Bakthi நேயர்களும் உங்கள் சொந்தக்காரங்களும் தெரிஞ்சவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஏற்றுனீங்கன்னா முருகருக்கும் நல்லது நடக்கும், நமக்கும் நல்லது நடக்கும். பூசம் நட்சத்திரம் என்பது என்னன்னா சனி நட்சத்திரம். கடகம் என்பது சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கு. பூசம் என்பது சனியுடைய நட்சத்திரம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி எல்லாம் சனியுடைய நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தை நம்மளுடைய பிரார்த்தனைகள், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி சந்தோஷம் பெருகுவதற்காக பிரார்த்தனை செய்வதும், முருகருக்கு திருப்பரங்குன்றத்திலிருந்து அறுபடை வீடுகளிலும் இந்த நட்சத்திரம் அன்று மாலை 6 மணி 9 நிமிடத்திலிருந்து மாலை 6 மணி 59 நிமிடத்திற்குள்ளாக 6 அகல் அறுபடை வீடுகளுக்கு, ஒரு அகல் உங்களுக்கு ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நமக்கு இருக்கக்கூடிய இந்த தெய்வ குத்தங்களாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் தொந்தரவு, கோயிலில் அடிக்கிறது, கோயிலில் உதைக்கிறது, கோயிலை இடிக்கிறது, ஒரே சேஷ்ட கோயில் தான். நம்ம பாட்டு சிவனே போக போகிறோம், முருகா ராமா கிருஷ்ணான்னு கும்பிட்டுட்டு வரப்போறோம். யாருக்காவது தொந்தரவு பண்ணுறோமா? ஆனால் நமக்கு எவ்வளோ பிரச்சனை பாருங்க. இதெல்லாம் இதை செய்யக்கூடியவர்களும் அதே போல தான் திமுக காரர்களாக இருந்தாலும் சரி, நீங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறீங்க. தெய்வ குத்தம் யாருக்கும் வரக்கூடாது. யாராவது எதாவது பண்ணிட்டு போகிறாங்க, நீங்களும் 7 அகல் தீபம் உங்கள் வீட்டு வாசலில் ஏற்றி முருகருக்கும் நல்லது நடக்கணும், நமக்கும் நல்லது நடக்கணும்னு. இந்த வேப்பெண்ணெய் ரொம்ப விசேஷம். அந்த வேப்பெண்ணெய் ஏன் செல்வி சொல்கிறேன், வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள், டிஷ்டிகள், கெட்ட சக்திகள், ஆத்மாக்கள், துராத்மாக்கள், நமக்கு கண்டிஷ்டி எதோ இருக்கும், அதெல்லாம் ஓடிடும் நம்ம வீட்டை விட்டு. நல்லது மட்டும் நடக்கும். பண கஷ்டம், மன கஷ்டம், சங்கடம், தேக ஆரோக்கியம், வாகனத்தில் விபத்து ஏற்படுதுன்னு நிறைய பிரச்சனை இருக்கும்ல. பூச நட்சத்திரம், சனி நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த விளக்கேற்றி வைக்கிறது பெரிய விசேஷத்தை, பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதனால தான் வேப்பெண்ணெய் போட சொல்கிறேன். ரொம்பலாம் போடக்கூடாது வேப்பெண்ணெய். ஒரு அகலுக்கு ஒரு டிராப் போதும். வேப்பெண்ணெய் ரொம்ப போட்டிங்கன்னா திகு திகுன்னு எரிய ஆரம்பிச்சிடும், பண்ணக்கூடாது. வேப்பெண்ணெய்க்குன்னு ஒரு மகத்துவம் உண்டு. அது பெரிய பெரிய அகல் வாங்கிக்கிங்க, இல்லை சின்ன சின்ன அகல் வாங்கிக்கிங்க. ஆனால் 7 ஏற்ற முடியாதவர்கள் 2 ஏற்றுங்க. ஒன்று முருகருக்கு, ஒன்று உங்களுக்கு. முருகன்னு முருகனுடைய சன்னிதானத்திலே வச்சிருங்க முருகருக்கு. அந்த விளக்கை கூட நீங்கள் முருகன்னா நினச்சி கும்பிடலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு அது வசியம் செய்யும்.
இதை ஏற்றுனீங்கன்னா திருப்பரங்குன்றத்துலேருந்து அறுபடை வீடுகளுக்கும் அடுத்த மார்ச் மாதம் தான் சித்திரை மாதத்துலேருந்து பௌர்ணமி என்று எல்லாம் கிரிவலம் ஆரம்பிச்சிருவாங்க. கிரிவலம் வந்து திருவண்ணாமலையில் மட்டும் இருக்கக்கூடாது, முருகனுக்கும் இருக்கணும். திருவண்ணாமலை மட்டும் சிவன் மட்டுமல்ல, முருகனுக்கும் கிரிவலம் இருந்தால்தான் நிறைய டெவலப்மெண்ட்டு நம்ம நாட்டுக்கும் நமக்கும் தமிழர்களுக்கும் ஏற்படும். உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் இந்த நேரத்தில் ஏற்றணும். எந்த நேரம்? அந்தந்த நாட்டில் மாலையில், நம்ம நாட்டுப்படி கழிச்சுக்காதீங்க. அந்தந்த நாட்டில் அமெரிக்காவில் இருக்கவங்க மாலை 6:09 6:59, ரஷ்யாவில் இருப்பவர்கள் மாலை 6:09 6:59, துபாயில் இருப்பவர்கள் மாலை 6:09 6:59. இந்த 6:09 6:59 தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க. 7 அகல் தீபம் ஏற்றுங்க. சுப்பிரமணிய புஜகம், கந்தர் அனுபூதி, கந்தசஷ்டி கவசம், இல்லை முருகர் காயத்ரி, எதையாவது விநாயகர் காயத்ரி சொல்லிட்டு தான் எல்லாமே சொல்லணும். சொல்லி பாருங்கள். இந்த தைப்பூசத்திலிருந்து அடுத்த தைப்பூசத்துக்குள்ளாக உங்கள் வாழ்க்கையில் பல விதமான வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் அஷ்டலட்சுமி கடாட்சத்தையும் பெறுவதற்கு உத்தரவாதம் செய்யக்கூடிய அற்புதமான எளிய பரிகாரம் 7 தீபம் ஏற்றுதல். அதில் வேப்பெண்ணெய்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். எல்லா தெய்வத்துக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஓடிவிடுவதற்குண்டான காலநிலை சூழ்நிலை கனிந்து வரும். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.